அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் பிராணாயாமம் என்ற வாசியோகத்தை கவனித்து வருகிறோம். நாம் பிராணாயாமம் தொடங்கும் முன் தச நாடிகளின் விவரங்களை தெரிந்து கொண்டு வருகிறோம். இன்று சிகுவை என்பதை என்ன என்று கவனிப்போம். இடகலை இடது மூச்சு, பிங்கலை வலது மூச்சு, சுழுமுனை நடுமூச்சு அல்லது நடுநரம்பு, சிகுவை உள்நாக்கு நரம்பு. இந்த நாடி மேல் மூலாதாரம் தொடங்கி உள்நாக்கில் நின்று அன்னபனாதிகளை விழுங்கச் செய்யும். புருடன் வலதுகண் நரம்பு. இந்த நாடி மேல் மூலாதாரம் தொடங்கி வலதுகண் வரை வந்து நிற்கும். காந்தாரி இடதுகண். இந்த நாடி மேல் மூலாதாரம் தொடங்கி இடதுகண் வரை காத்து நிற்கும். காந்தாரி, கஸ்தி, சிக்வா என்னும் இரண்டு நாடிகளும் கண்களில் இருந்து கொண்டு பொருள்களை தெரிய செய்யும். அத்தி இந்த நாடி மேல் மூலாதாரம் தொடங்கி வலது காது வரை வந்து நிற்கும். அலம்புடை இந்த நாடி மேல் மூலாதாரம் தொடங்கி இடது காது வரை வந்து நிற்கும். அலம்புஷா என்ற நாடியும் பூஷா என்ற நாடியும் செவியில் இருந்து கொண்டு பற்பல சத்தங்களை கேட்க செய்கிறது. சங்கினி மேல் மூலாதாரம் தொடங்கி கருவாய் என்று சொல்லப்படும் ஆண்குறி மற்றும் பெண்குறி வரை வந்து நிற்கும். இது மேல் மூலாதாரம் தொடங்கி மலவாய் வரை வந்து நிற்கும். குரு எனப்படும் இந்த நாடியும் சிக்வாலி என்ற நாடியும் மலசலங்களை விடச் செய்து அநாகத சக்கரம் முதல் லிங்கம் முதல் குருஸ்தானம் வரை வியாபித்திருக்கும். இரத்தவியானன் என்னும் நாடி அநாகதம் முதல் இதயம் முதல் சுவாதிஷ்டானம் என்ற லிங்கம் வரை வியாபித்து இனக்குறியான மர்மஸ்தானத்தில் குரு நாடியோடு கலந்து ஆண் பெண் இன்ப சுரப்பிகளை சுக்கிலம் சுரோனிதம் வரை அதிகமாய் வெளியே தள்ளுகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோ தடையின்றி உங்களுக்கு வந்து சேரும்.